அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஸ்குமார் குருசாமி. மீண்டும் இன்றைய ஒரு காணொளியில் என்ன பார்க்க போறோம்னா, நத்தம் நிலத்துக்கும் விவசாய நிலத்துக்கும் என்ன வேறுபாடு? எனக்கு பட்டாவுல பல பிரச்சனைகள் இருக்கு. ஆனா எந்த நிலம் இது எப்ப நடந்துச்சு, எந்த மாதிரி இதை நான் கண்டுபிடிக்கணும், எப்படி அணுகணும், யார்கிட்ட இதை மாற்றம் செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு வழிமுறைகள் தெரியல. அப்படி நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கட்டாயம் இந்த காணொளி ஒரு உதவியா இருக்கும். ஃபர்ஸ்ட் நிலத்துல வந்து ரெண்டு வகையா நீங்க எடுத்துக்கிறணும். நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில சொன்னதுதான், விவசாய நிலம், குடியிருப்பு பகுதி. விவசாய நிலம் அப்படிங்கிறது நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ், அதாவது UDR updating data registry என்று சொல்லக்கூடிய நில உடைமை மேம்பாட்டு திட்டம் 1/6/1979 தொடங்கி 30/4/1987 முடிவடைகிறது. இந்த காலகட்டத்துல கொடுக்குறாங்க. இந்த காலகட்டம் யாருடைய காலகட்டம்னா எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல கொடுக்குறாங்க. எதுக்காகனா, ஒரு பட்டாவுல பல நபர்கள் கூட்டு பட்டாவுல இருக்கிறாங்க, பல நபர்களுக்கு சரியான அளவுகள் இல்ல, பல நபர்களுடைய பேர் இல்லை. இதனால இவங்களால ஒரு கூட்டுறவு சொசைட்டிலேயோ ஒரு வங்கியிலேயோ விவசாய கடன் பெற முடியல, இவங்களால எந்த ஒரு இதுவுமே பிரதிபலனும் அனுபவிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலம் என்ன நடக்குது அப்படின்னா, விவசாய நிலங்களுக்கு பட்டா கொடுத்துருந்தாங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடி பட்டா கொடுக்கப்படுவது என்பது திட்டம். ஆனால் இதை கொடுப்பதற்காக ஒரு சட்டம் இயற்றப்படுது. அந்த சட்டம் பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983. அதை தொடர்ந்து ஒரு பட்டா விவரக்குறிப்பு விதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு விதிகள், ஒரு பட்டா சட்டம் வந்தா ஒரு விதிகள் வரும். அது 1987ன்னு ஒரு விதிகள் வருது. இந்த விதிகள்ல வந்து தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, இந்த பட்டாவுல என்ன தவறு இருந்தா நாங்க எப்படியெல்லாம் கொடுக்க போறோம், இது கொடுத்தால் எந்த பிரிவின் கீழ் தவறு இருந்தா நீங்க மேல்முறையீடு செய்யணும், என்னென்ன அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக இருக்கு. அதை நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நத்தம் பட்டா. நத்தத்துல வந்து நத்தம் நிலவரி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து தமிழ்நாட்டை தொடங்கப்படுது. குடியிருப்பு பகுதியில இங்க குடியிருக்கிறவங்களுக்கு வீட்டுமனை பட்டா கொடுக்குறாங்க. அந்த திட்டம் வந்து இந்த UDR காலம் முடிஞ்ச உடனேயே 30/10/1987 தொடங்கி, அதை தொடங்குவதற்கு அரசாணை வந்து 1177ன்னு ஒரு அரசாணை போடுறாங்க. இதை தொடங்கி அரசாணை 1971 தொடர்ந்து தமிழ்நாட்டுல நத்தம் நிலவரி திட்டம் தொடர்ந்து நடைபெறுது. இதனால பல பட்டாக்கள் கொடுக்குறாங்க. சரி, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
எனக்கு நில உடைமை மேம்பாட்டு திட்டத்துல தவறா இல்ல நத்தம் நிலவரி திட்டத்துல தவறா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. சில பேருடைய வீட்டுல வீட்டு மனை பட்டாவில தவறு இருக்கும். அவர் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு யூடிஆர்ல தப்பு பண்ணிட்டாங்க, UDR காலத்துல தப்பு பண்ணிட்டாங்க அப்படிம்பாங்க. UDR காலத்துல தப்பே பண்ண முடியாது. ஏன்னா இது நத்தம் நிலவரி திட்டத்துல நடந்தது. அப்ப நீங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்க யாரை அணுகணும் அப்படின்னா, இந்த மாதிரி தவறுகளுக்கு நீங்க கோட்டாட்சியரை அணுகணும், இல்ல மாவட்ட வருவாய் அலுவலரை அணுகணும். இதை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் யூடிஆர்ல தவறா நத்தத்துல தவறானே அவருக்கு தெரியாது. இப்ப யூடிஆர்ல ஒரு தவறு இருக்கு, அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஆவணத்தின் அடிப்படையில என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். எனக்கு ஒரு 8 ஏக்கர் இருக்கு, ஆனா எனக்கு வந்து ஒரு 5 ஏக்கருக்கு தான் பட்டா கொடுத்துருக்குறாங்க. ஆனா நான் எத்தனை ஏக்கரை அனுபவத்துல வச்சிருந்தேன் அப்படிங்கிறத மெயினா நான் பார்க்கணும். எத்தனை ஏக்கர்ல நான் அனுபவத்துல வச்சிருந்தேன் மெயினா பார்த்துட்டு அந்த அனுபவம் பிளஸ் அந்த பத்திரத்தின் அடிப்படையில பட்டா வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம மேல்முறையீடு பண்ணலாம். முறையீடு செஞ்சு யூடிஆர்ல மாற்றம் செய்யலாம். ரெண்டாவது ஒரு விஷயம், இப்போ ஒரு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பட்டாவை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு விற்பனை செய்யக்கூடாது. ஆனா அதை என்ன பண்ணுவாங்கன்னா, சில நபர்கள் வாங்கிடுவாங்க, ஒருத்தங்க விற்கிறாங்கன்னு சொல்லி. வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு பட்டாவே தர மாட்டேங்கிறாங்க. எப்படி தருவாங்க? இலவச வீட்டு மனை பட்டாவே குறைந்தது ஒரு 25ல இருந்து 30 ஆண்டு காலம் விற்பனை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் சட்டம். அந்த கண்டிஷன்ல தான் கொடுத்துருப்பாங்க. அதை எப்படி நீங்க வந்து வாங்குறீங்க, வாங்கிட்டு பட்டா கிடைக்கலன்னு சொல்றீங்க? ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனைப்பிரிவுகளாக பிரிச்சு வித்திருப்பாங்க. அந்த மனைப்பிரிவுகளாக பிரிச்சு வித்ததுல தவறு இருந்திருக்கும். அப்ப இது வந்து எனக்கு நத்தம் நிலவு திட்டத்துல நடந்துருச்சும்பாங்க. இல்ல UDR, இது யூடிஆரும் கிடையாது நத்தமும் கிடையாது. நீங்க போட்ட அப்ரூவ்டு பிளாட்ல தவறு இருக்கு. அந்த அப்ரூவ்டை தான் நீங்க செக் பண்ணணும். அதுல என்ன தவறுங்கிறத நீங்க சரி செய்யணும். இந்த ஒரு தவறு. ரெண்டாவது என்ன சொல்லுவாங்கன்னா, UDR காலத்துல என்னுடைய நிலத்தை வந்து காளிமனைன்னு போட்டாங்க அப்படிம்பாங்க. UDR காலத்துல காளிமனைன்னு போடவே முடியாது. காரணம் என்னன்னா, காளிமனை என்பது நத்தம் நிலவரி திட்டத்துலதான் போட முடியும். ஒரு நத்தம் நில திட்டம் காளிமனைன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒருத்தர் இப்போ முந்தைய வீடியோல சொல்லியிருந்தோம், ஒரு 5 சென்ட் இடம் இருக்கு, 3 சென்ட்ல வீடு கட்டியிருக்காரு. அந்த 2 சென்டத்தை வந்து 2 சென்ட் என்ன பண்ணிடுவாங்க, நத்தம் நிலவரி திட்டத்துல காளிமனைன்னு கொடுத்துருவாங்க. அதையும் நீங்க ஆவணங்கள் வச்சு அதை நீங்க உங்க பேர்ல மாத்திக்கலாம், பட்டா வாங்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு சுற்றறிக்கையில நம்ம பார்த்தோம் முந்தைய வீடியோல. அதே மாதிரி நத்தம் நிலவரி திட்டத்துல மட்டும்தான் காளிமனைன்னு போட முடியும். அப்போ உங்களுக்கு காளிமனைன்னு சொல்லி தவறு இருந்தா அது வந்து UDR காலம் கிடையாது, நத்தம் நிலவரி திட்டம். யூடிஆர்ல வந்து காளிமனைன்னு போட முடியாது. அப்படி அங்க வந்து ஒரு இடம் வேக்கண்ட் லேண்டா இருக்கு, ஒரு யாருடைய பயன்பாட்டுல இல்ல, அந்த இடத்த எப்படி பதிவு பண்ணுவாங்கன்னா அனாதீனம்னு பதிவு பண்ணுவாங்க. அனாதீனம்னு யூடிஆர்ல இருந்தா தான் அது வந்து காளிமனை. அந்த அனாதீனத்துக்கு பல பேர்கள் உண்டு. என்னன்னா, ஆவணங்கள் யாரும் கோரல, ஆவணங்கள் வச்சு யாரும் உரிமை கோரல, இல்ல யாரோ ஒருத்தங்க அனுபவம் பண்ணிதான் இன்னைக்கு அவங்க அனுபவத்துல இல்ல வந்து கேட்டா கொடுத்துடலாம், அதுதான் அதுக்கு அர்த்தம். அந்த அனுபவம் பண்ணவர் திரும்ப வந்து நாங்க அனுபவம் பண்ணோம் சார், இது எனக்கு கொடுங்கன்னா அந்த அனாதீனத்தை மாத்தி அவருக்கு பேர் பட்டா கொடுத்துருவாங்க. இதுதான் இது. இந்த யூடிஆருக்கும் நத்தத்துக்கும் உள்ள வேறுபாடு நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தயவு செய்து எல்லாரும் என்ன பண்றீங்க, உங்களோட ஆவணத்தை எடுங்க, பட்டாவை எடுங்க, பத்திரத்தை எடுங்க, எடுத்து உட்கார்ந்து ஒரு பேப்பர்ல எழுதுங்க. இது எந்த ஆண்டு கொடுக்கப்பட்டது, இது எந்த ஆண்டுக்கு கொடுக்கப்பட்டது, எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டது, யார் யாருக்கு எழுதி கொடுத்திருக்காங்க, எவ்வளவு சென்ட் எழுதி கொடுத்திருக்காங்க, வீட்டு மனைனா நம்ம விவசாய நிலம்னா எத்தனை ஏக்கர் எழுதி கொடுத்திருக்காங்க, நம்ம எவ்வளவு ஏக்கர் நம்மளுடைய அனுபவத்துல வச்சிருக்கோம், எவ்வளவு ஏக்கருக்கு யூடிஆர்ல பத்திரம் பட்டா கொடுத்திருக்காங்க, மீதை ஏன் கொடுக்கல, இது எங்க இருக்கு, இந்த ஒரு நீங்களே ஒரு பேப்பர்ல எழுதி நீங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இதுல என்ன தவறு நடந்திருக்கோ அங்க நீங்க வந்து முறையிடுங்க. ரெண்டாவது அதான் சொல்றேன், மூணு வகையா நிலத்தை பாக்குறோம். ஒண்ணு யூடிஆர், யூடிஆர்ங்கிறது விவசாய நிலம், அதுனா நீங்க யூடிஆர்ல இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்யலாம் ஆவணத்தின் அடிப்படையில். நத்தம் நிலவ திட்டத்துல தவறு இருந்தா நீங்க நத்தம் சம்பந்தமாக நீங்க வந்து கோட்டாட்சியரை அணுகி நீங்க பட்டாவுல மாற்றம் செய்யலாம். இனி ஒண்ணு, நீங்க வரைபடம் போட்டு வாங்கப்பட்ட அப்ரூவ்டு லேண்டா இருந்தா அதை நீங்க வட்டாட்சியர்கிட்ட தான் சரி செய்ய முடியும். இது மாதிரி வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் இந்த மூணு நபர்கள்ட்ட நீங்க நிலம் சம்பந்தமான விடயங்களுக்கான தீர்வு காண முடியும். நன்றி. நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. அடுத்த வந்து பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983, பட்டா விவரக்குறிப்பு விதிகள் 1987 வந்து அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.